வணக்கம் நண்பர்களே.
ஏல ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பக்கத்தில் யார் இருக்கா பார்த்தீங்களா? நம்ம சிங்கம் புலி மச்சான். அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய பாடகர். இன்றைக்கி மச்சான் என்ன பாட்டு படிக்க போகிறாரு தெரியுமா? நம்ம தளபதி, இளைய தளபதி விஜய் அண்ணன் பீஸ்ட் படத்துல இருந்து அல மித்தி ஹாப்பி போ அந்த பாட்டை வந்து எங்கள் மச்சான் இன்னைக்கு படித்து தெறிக்க விட போகிறாரு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். படிங்க மச்சான்.
மாமன் பித்தா பித்தாலே, மலம பித்தா பித்தாலே, விச்சா விச்சா விச்சாலே, நான் டோலி டோலி, ஜாலி ஜாலி, வேலி வேலி, ஏ மாமன் பித்தா பித்தாலே, மலம பித்தா பித்தால், டுண்டு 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 டுண்டு, ஏ பித்தா பித்தா பித்தாலே, மாமன் பித்தா பித்தாலே.
ஏல மாப்பிள்ளைகளா, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்களே, கமெண்ட் பண்ணுங்களே, மறக்காமல் எங்கள் மச்சானை சப்போர்ட் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லை இப்படி டச் பண்ணி விட்டுட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும்ல மாப்பிள்ளைகளா. நன்றி, வணக்கம் மாப்பிள்ளைகளா.